dev diwali நீங்கள் அறியப்படாத உண்மைகள். இந்த திருவிழாவின் மைய காரணமே திரிபுராசுரனின் வதம்தான். மூன்று அசுர சகோதரர்களான தாரகாட்சன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி ஆகியோரை கொண்ட திரிபுராசுரன் மூன்று நகரங்களை கட்டி உலகை துன்புறுத்தினான். இவர்களை ஒரே அம்பால் சிவபெருமான் அழித்த நாள்தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. அதனால் இந்த நாள் திரிபுரி பூர்ணிமா அல்லது திரிபுராரி பூர்ணிமா என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது தீபங்கள் ஏற்றப்படுவது அசுரனை வென்று சிவபெருமான் அமைதியை மீட்டதை கொண்டாடும் வகையில்தான். தேவ் தீபாவளி என்பது வெறும் மத விழா மட்டுமல்ல, இது தேசப்பற்றுடன் தொடர்புடையது. தசாஸ்வமேத் காட்டில் அமர் ஜாவான் ஜோதி அருகில் நாட்டின் தியாகிகளை நினைவு கூறும் வகையில் மரியாதை செலுத்தப்படுகிறது. இந்த இராணுவ பிரிவினர் கங்கா ஆரத்தி விழாவின் முடிவில் தேசபக்தி பாடல்கள், அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிகளை நடத்துகின்றனர். லட்சக்கணக்கான தீபங்களை ஏற்றி வைக்கும் இந்த மரபு மிக பழமையானது போல் தோன்றினாலும் அதன் நவீன வடிவத்திற்கான தொடக்கம் இதுதான். காசி நகரத்தில் இந்த விழா முறைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பஞ்சகங்கா காட்டில் பண்டிட் கிஷோரி ராமன் தூபே, அதாவது பாபு மகாராஜ் என்பவரால் தான் முதன் முதலில் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் சில காட்களில் இருந்து இந்த வழக்கம் பின்னர் பக்தர்களின் பங்களிப்பால் நகரத்தின் அனைத்து, அதாவது எண்பத்தி நான்கு காட்டுகளிலும் இன்று உலக புகழ்பெற்ற திருவிழாவாக மாறியுள்ளது. தேவ் தீபாவளி என்பது ஒரே நாள் நிகழ்வல்ல. இது ஒரு பிரபோதினி ஏகாதசி அன்று தொடங்கி ஐந்து நாட்கள் நடைபெறும் கங்கா மகா உற்சவம் என்ற பெரிய விழா திருவிழாவின் கடைசி நாளாகும். இந்த ஐந்து நாட்களும் இசை கச்சேரிகள், நடனம், கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் வாரணாசியில் நடைபெறும்.